நம்ம இப்போ வந்து தமிழில் புணர்ச்சி விதிகளை பற்றி பார்க்க போகிறோம். புணர்ச்சி விதிகளில் நிறையா விதிகள் இருக்குது. அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற விதி உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல், இந்த 4 விதியை பற்றி பார்க்க போகிறோம். இதை நான் என்ன சொல்ல போகிறேன்றதை இந்த ஷார்ட்ஸில் சொல்லிடுறேன். இந்த புணர்ச்சி விதிகளை நான் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நல்லா புரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு உயிரெழுத்துனா என்னன்றதை நான் சொல்லிடுறேன். உயிரெழுத்துனா ஆனா ஆவனா, மெய்யெழுத்துனா இக்கு இஞ்சு, உயிர்மெய் எழுத்துனா கக்கா கிக்கி, இந்த மாதிரி வர்ற எழுத்துக்கள் தான் உயிர்மெய் எழுத்துக்கள். இப்போ இந்த உயிர்மெய் எழுத்துல காவை எப்படி பிரிப்போம்? இக்கு ப்ளஸ் ஆ. பாவை எப்படி பிரிப்போம்? இப்பு ப்ளஸ் ஆ. போனால் இப்பு ப்ளஸ் ஓ. அப்போ ஒரு மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்தது தான் உயிர்மெய் எழுத்துன்னு நம்ம பார்க்குறோம். இது எதுக்கு நான் சொன்னேன்னா, இதை வச்சு தான் நம்ம வந்து புணர்ச்சி விதிகள் நம்ம எப்படி பிரிக்கிறோன்றதை பார்க்க முடியும். இப்போ புணர்ச்சி விதியில் உயிரீறு மெய்யீறுன்னு சொல்லி ஒன்று இருக்குது, உயிர் முதல் மெய் முதல் இருக்குது. உயிரீறு மெய்யீறு எதை வச்சு பிரிப்போம்னா நிலைமொழியை வச்சு பிரிப்போம். உயிர் முதல் மெய் முதலை நம்ம எதை வச்சு பிரிப்போம்னா வருமொழியை வச்சு பிரிப்போம். இப்போ நிலைமொழி வருமொழி அப்படின்னா என்னென்னா, இப்போ வாழை இலை அப்படின்றத பிரிக்கும் போது எப்படி பிரிப்போம்? வாழை கூட்டல் இலைன்னு பிரிப்போம். இப்போ இதில் வாழைன்றது நிலைமொழி, இலைன்றது வருமொழி. இதுதான் நிலைமொழி, இதுதான் வருமொழி. இப்போ நிலைமொழியை வச்சு இது உயிரீரா மெய்யீரான்னு பிரிப்போம். இந்த வருமொழியை வச்சு இது உயிர் முதலா மெய் முதலான்னு பிரிப்போம். இது பிரிக்கிறது எப்படின்றதுக்காக தான் நான் இந்த இதை கொடுத்தேன். இதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து புணர்ச்சி விதி எப்படி பிரிக்கிறதுன்றதை வீடியோவை அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். Thank you.